வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினாவிடை. இதுக்கு முன்னாடி ஒன்றுலேருந்து ஐம்பது வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூறு வரை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? ஆப்ஷன் ஏ திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். அடுத்து, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர்? ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. அடுத்து, சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகள். அடுத்து, மூலிகை நோய் அறிந்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆவாரம் சர்க்கரை நோய், வாழைப்பூ வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் இலை மூட்டு வலி. அடுத்து, பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புதுக்கவிதையில் படம் பிடித்து காட்டியவர்? Option C Abdul Rahman. அடுத்து, முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம்? ஆப்ஷன் ஏ அரேபியர் வணிகம் செய்த இடம். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தோவாளை பூச்சந்தை, அய்யலூர் ஆட்டுச்சந்தை, ஈரோடு ஜவுளிச்சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. அடுத்து, மூவாளூர் ராமாமிர்தம்மாள் வாழ்ந்த காலம்? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரை. அடுத்து, சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர்? Option A Bharathiyar. அடுத்து, தமிழில் எகர உகர வரிசை எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர்? Option B Veeramamunivar. அடுத்து, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்தகுடி என கூறும் நூல்? ஆப்ஷன் பி புறப்பொருள் வெண்பா மாலை. அடுத்து, கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி எது? Option B Mylapore. அடுத்து, இந்தியாவில் தேசிய பங்கு வீதம் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர்? ஆப்ஷன் பி சட்டமேதை அம்பேத்கர். அடுத்து, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்? ஆப்ஷன் ஏ காயிதே மில்லத். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. Veeramamunivar Italy, G U Pope England, Caldwell Ireland, Ziegenbalg German.
அடுத்து கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார் என கண்டறிக. Option D Perunchithiranar. அடுத்து முதன் முதலில் ஐந்தாம் பிரயாயத்தில் வித்தியாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். உவேசா. மேற்கண்ட வரியில் வித்தியாபியாசம் என்பது ஆப்ஷன் சி கல்வி பயிற்சி. அடுத்து கூற்று தே பொ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். காரணம், சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கிச் செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். ஆப்ஷன் ஏ இரண்டும் சரி. அடுத்து திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். அடுத்து சரியான விடையை மொழியுடன் பொருத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. வட்டார மொழி இருக்குது, கிளை மொழி கன்னடம் தெலுங்கு, எழுத்து மொழி நாளேடுகள், பேச்சு மொழி உணர்ச்சி மொழி. அடுத்து தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். அடுத்து மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். அடுத்து மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் டி பாவண்ணன். அடுத்து மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை ஆப்ஷன் பி குளத்தங்கரை அரசமரம். அடுத்து பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் ஆப்ஷன் ஏ தண்டியலங்காரம். அடுத்து சரியான விடையை தெரிவு செய். கீழ்கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி பற்றிய சரியான செய்தியை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி சரியான விடை. இரண்டு மற்றும் மூணு சரி. இரண்டு கலைஞாயிறு நா முத்துசாமி நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டவர். மூணு நா முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ்க்கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். அடுத்து இந்திரா காந்தி படித்த விசுவபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் ஆப்ஷன் பி மேற்கு வங்காளம். அடுத்து நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்த கவிஞர் ஆப்ஷன் சி கந்தர்வன். அடுத்து தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் ஆப்ஷன் சி பூங்கொடி.
அடுத்து நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசைப்பாடலை இயற்றியவர்? Option C Kannadasan. எது உம்மை தொகை? ஆப்ஷன் ஏ அண்ணன் தம்பி. அடுத்து செல்வி செய்தாள் என்பதன் பிறவினை? ஆப்ஷன் பி செல்வி செய்வித்தாள். அடுத்து பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள். ஆப்ஷன் டி இயற்றினான். அடுத்து சரியான ஒன்றை இனம் காண்க. ஆப்ஷன் பி அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். அடுத்து பகுத்தறிவுத் துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர்? Option C Nehru. அடுத்து எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? ஆப்ஷன் சி உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர் உறவு. அடுத்து இன்சொல் என்பதன் எதிர்சொல்லை எழுது. ஆப்ஷன் சி வன்சொல். அடுத்து நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும், இதில் நயம் இல என்பதற்கு பொருத்தமான எதிர்சொல்? ஆப்ஷன் சி நன்மை. அடுத்து அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி அம்மானை விளையாட்டை பத்து பேர் இணைந்து விளையாடுவர். அடுத்து கீழுள்ளவற்றில் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் டி எளிமை. அடுத்து ப்ரொபோசல் என்ற அலுவலக கலைச்சொல்லுக்குரிய தமிழாக்கம் கூறு. ஆப்ஷன் ஏ கருத்துரு. அடுத்து அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு எது? ஆப்ஷன் பி புதை சாக்கடை. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரி கரி. ஆப்ஷன் டி யானை காய்கறி. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறி. ஆப்ஷன் பி கூலம் தானியம். அடுத்து தே என்பதன் பொருள்? ஆப்ஷன் பி கடவுள். அடுத்து பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. ஆப்ஷன் டி கூ.
அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. கலர்நிலம் இல்லாத கல்வி பெண்கள். ஆப்ஷன் பி கல்வி இல்லாத பெண்கள் கலர்நிலம். அடுத்து முறையான சொற்றொடரினை கண்டறிக. ஆப்ஷன் பி விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய்மொழியினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். அடுத்து பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர். ஆப்ஷன் பி தனிநாயகம். அடுத்து சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி உழவு ஏர் மண் மாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.